அன்பான மக்களே, நம்மளோட காவேரி விஜய் கிட்ட ஒரு வார்த்தைனாலும் திருவாசமாக வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா இன்னைக்கு எபிசோடில். அதுதாங்க ட்ரெண்ட் இன்னைக்கு, அதுதான் ஹைலைட்டு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அழகாக வந்து இதுவரை நான் சொன்னதே இல்லை, இதுவரை நான் உங்ககிட்ட சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த வார்த்தையை வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக வந்து அவர் வந்து அதை வந்து ரிசீவ் பண்ணுவார். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. காவேரி வந்து இவ்வளோ நாள் உங்ககிட்ட சொல்லவே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு I love you அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஒரு நாள் கூட சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சூப்பராக ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுதாங்க சூப்பர் இன்றைக்கி எபிசோட்லேயே அதுதான் சரியா. அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். செம்மையாக இருந்தது இன்றைக்கி எபிசோடு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்தது, ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம எதிர்பார்த்ததை விட காவேரியும் விஜயும் டிஸ்கஸ் பண்ண அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அருமையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதோட தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது சரிங்களா. ஃபஸ்ட்டு ஹாப்பி மொமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கொடுத்துட்டு தான் அப்புறம் நெகட்டிவ் பக்கம் போவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன்னா இப்போவே வந்து வளைகாப்பு, அதுக்கப்புறமா வந்து காவேரி விஜய் ஆஃபீஸ் போகிறது இதெல்லாம் வந்து கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறமா தான் வந்து ஃபைட், என்ன ப்ராப்ளம் ஆஃபீஸ் போன பிறகு என்ன ப்ராப்ளம் இருக்க போதா அப்படிங்கிறது அது அப்புறமா வந்து நமக்கு சொல்லுவாங்களா இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது என்ன, எவ்வளோ நாள் எதிர்பார்த்த இந்த போஸ்ட் டைரக்டர் போட்டது எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சுங்க. போட்டாரு பாருங்க ஒரு போஸ்ட்டு. அதுக்காக நம்ம எவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருந்தோம். என்ன மக்களே சொல்கிறீங்க? அதுக்கான அந்த போஸ்ட்டுக்கு இன்றைக்கி தாங்க தீர்வு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டு, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் சரிங்களா.